பத்திரப்பதிவு டிஏஜி ராஜமாணிக்கம் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். மிக சுருக்கமாக வாழ்த்துரை முடித்த அம்மா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக என நேரத்தின் காலத்தை கருத்தில் கொண்டு மேடையில் இருக்கும் சிறப்பு அழைப்பாளர்கள் பேசுமாறு முதலில் சென்னையிலிருந்து வருகை புரிந்து நமது தொடர்ந்து இந்த இயக்கத்தை மிக சிறப்பாக வழி நடத்த உறுதுணையாக உள்ள நமது ஐயா கவிமாமணி முனைவர் தாமரை பூவண்ணன் ஐயா அவர்கள், ஆசிரியர் செங்கரும்பு திங்கள் இதழ் சென்னை அவர்களை பேச வாழ்த்துரை வழங்க மிக சுருக்கமாக ஓரிரு வார்த்தை மட்டுமே. இவர் கொடுத்தா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அருமையாக பேசக்கூடியவர். மிக எளிமையாக ஓரிரு வாரத்தில் பேசுமாறு அன்பு அழைக்கிறேன்.
இனிக்கின்ற தமிழே, இதயத்தில் இருக்கின்ற தமிழே, கனி சுவை நல்கும் அமிழ்தே, காலத்தை வென்ற தமிழே, வணக்கம். அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இது முதலாம் ஆண்டு விழா. இது முதலாம் ஆண்டு விழா என்று சொல்வதை விட முதன்மை ஆண்டு விழா என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி முதன்மை என்று சொல்கின்ற போது அந்த சங்கத்துடைய புதுமைகளையும் சொல்ல வேண்டும். அப்படி புதுமைகளை இங்கே பேசுகின்ற போது இங்கே நடக்கின்ற புலமைகளையும் பேச வேண்டும். அந்த வகையில் இந்த அமைப்பு இந்த ஆண்டு நடத்திய அத்தனை நிகழ்ச்சியும் நிகழ்ச்சியாக இல்லாமல் மிக மிக மகிழ்ச்சியாக அமைந்திருந்தது. அந்த வகையில் கோவிந்தராஜ் அவர்கள் சிறப்பான முறையிலே ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த உருவத்திற்கு உருவம் கொடுத்து, உணர்ச்சி கொடுத்து, உணர்வு கொடுத்து, ஊக்கம் கொடுத்து, ஒப்பற்ற உழைப்பினால் இந்த அமைப்பை உயர்த்தி வைத்திருக்கின்றார். உண்மையிலே அன்பு தம்பியை நான் பாராட்ட, வாழ்த்த, போற்ற கடமைப்பட்டிருக்கிறேன். எப்போதும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வார்கள், எந்த அமைப்பு தமிழகத்தில் தோன்றினாலும் அந்த அமைப்பு அன்னை தமிழை தூக்கி நிறுத்துகின்ற அமைப்பாக இருக்க வேண்டும் என்று. அந்த வகையில் இந்த அமைப்பு அன்னை தமிழை தூக்கி நிறுத்துவது மட்டுமே அல்லாமல் அந்த தமிழுக்காய் காலமெல்லாம் உழைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி இங்கே அறிவான நண்பர்களை எல்லாம் அன்பர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த அமைப்பை உருவாக்கியிருக்கிறது. அது தொடக்கிய முதல் நிகழ்ச்சியே இந்தியாவின் தலைநகரம் புதுடில்லியில் தமிழ்மொழி செம்மொழியாக்கப்பட வேண்டும், தமிழ்மொழி செம்மொழியாக்கப்பட வேண்டும். வள்ளுவனுடைய திருக்குறள் உலக அறிகின்ற வகையில் அதை முதன்மை மொழியாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளை வைத்து ஒரு 35 33 கவிஞர்கள், நானும் அதில் ஒருவன், புதுடில்லிக்கு சென்று அங்கே உண்ணாவிரதம் இருந்தோம். அந்த வகையில் அவருடைய முதல் நிகழ்ச்சியை போராட்ட களமாக இருந்த காரணத்தினால் அடுத்தடுத்து வருகின்ற காலங்களில் போராட்டங்கள் இல்லாமல் வாதாட்டங்களை அமைத்து வைத்து நாம் வாழ வேண்டும். அப்படி வாதாட்டங்களை வைக்கின்ற போது போராட்டங்கள் தானாகவே அந்த வாசலை விட்டு வெளியேறிவிடும். ஆகவே இத்தகைய சூழ்நிலையில் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் தந்தை பெரியாரை போலவும் பேரறிஞர் அண்ணாவை போலவும் பாரதியார் போலவும் பாரதிதாசனை போலவும் நல்ல புலமை உள்ளவர்கள் இந்த அமைப்பிலே இருக்கின்றார்கள். நான் பார்ப்பது உண்டு, அவர்களோடு பழகுவது உண்டு, அவர்கள் பேசுவதை கேட்பது உண்டு. அத்தனை புலமை வாய்ந்த நண்பர்கள் அன்பர்கள் இந்த அமைப்பிலே நிறைந்திருக்கிறார்கள். அப்படி மட்டும் சொல்லிவிட முடியாது, புலவர்களுக்கு மத்தியில் பல புரவலர்களும் இருக்கிறார்கள். ஆக புலவர்களும் புரவலர்களும் இங்கே இருக்கின்ற காரணத்தினால் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மிக மிக விரைவில் அகில உலக தமிழ்ச்சங்கமாக மாறும், மாற வேண்டும் என்று நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த சங்கத்துடைய முதலாம் ஆண்டு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்க்க வேண்டும், தமிழ்ச்சங்கம் என்ற காரணத்தினால் இந்த சங்கத்தினுடைய முதல் ஆண்டு விழாவில் தலைமை ஏற்று இருப்பதே தமிழ், தமிழரசு. இப்படி அமைவதில்லை யாருக்கும், இப்படி இணைவதில்லை எதுவும், இப்படி பதிவதில்லை வாழ்க்கையில். இந்த அமைப்பு பொறுத்தவரையில் இந்த அமைப்பினுடைய நிலையை பார்க்கின்ற போது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு சிறப்பாளராக யார் யார் வந்திருந்தாலும் கூட ஒரு மிக முக்கிய சிறப்பாளராக சட்டமன்ற மேனாள் உறுப்பினர் நம்முடைய தமிழரசு அவர்கள் இங்கே வந்து விடுகிறார். அவர் இங்கே வந்து அமரும்போது, அமர்ந்திருக்கின்ற போது அன்னை தமிழ்த்தாய் இங்கே அமர்ந்திருப்பது போல நான் உணர்கிறேன், நீங்களும் உணர்வீர்கள். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சி மிக மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமே அல்ல, தமிழ் வளர்ப்பது மட்டுமே தன்னுடைய கோட்பாடாக குறிக்கோளாக இல்லாமல் அன்பு தம்பி நம்முடைய கோவிந்தராஜ் அவர்கள் கல்வியாளர் என்ற காரணத்தினால் கல்விக்கு முதலிடம் கொடுக்கின்றார். மாணவர்கள் படிக்க வேண்டும், மாணவர்கள் படிக்க வேண்டும். அப்படி படிக்கின்றவர்கள் வாழ்க்கையில் நல்ல இடத்தை பிடிக்க வேண்டும். அந்த பிடிப்பு எப்போதும் உறுதியாக இருக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மிகச்சிறந்த முறையில் கல்வியாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இப்போது கூட ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். மிக சிறந்த நூலாக அந்த நூல் இருக்கிறது. நான் அந்த நூலை படிக்கவில்லை என்றாலும் கூட சில பக்கங்களை புரட்டி பார்த்தேன். அப்படி புரட்டி பார்க்கின்ற போது இக்கால மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் தக்க நூல் இந்த நூல் என்று நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். வாங்க வேண்டும், இந்த நூலை வாங்க வேண்டும் என்பதை விட நீங்கள் அதை தாங்க வேண்டும். அப்படி தாங்கினால்தான் குழந்தைகள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இந்த காலகட்டத்தில் கல்வி மிக மிக முக்கியம். அந்த கல்வி இல்லை என்று சொன்னால் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்ற ஒரு நிலை உருவாகியிருக்கிறது. ஆகவே படிக்காத மேதைகள் அந்த காலத்தில் உண்டு. பள்ளியில் பாதி கூட படிக்காத கண்ணதாசன் பெருங்கவிஞனாக இருந்தான். பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாத பாரதியார் பெரும் புலவனாக இருந்தான். இதையெல்லாம் சிந்தித்து பார்க்கின்ற போது, இத்தகைய நூல்களை படிக்கின்ற போது, இத்தகைய நூலின் மூலமாக நம்முடைய மாணவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறப்பு ஏற்படும் என்ற ஒரு அழகான ஒரு நூலை பார்த்திருக்கிறேன். வாங்கி பயன்பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையிலே நான் எப்போதும் சொல்வது உண்டு, எந்த நாடாக இருந்தாலும் எந்த நாட்டு மக்களாக இருந்தாலும் அந்த நாட்டு மக்களுக்கு மொழிப்பற்று இருக்க வேண்டும். அப்படி மொழிப்பற்று இல்லை என்று சொன்னால் அந்த நாடு மிக விரைவில் அழிந்துவிடும் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே மொழிப்பற்றுடனும் இலக்கியப்பற்றுடனும் இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு உணர்விலும் அந்த பெற்றோர் கற்றோர் என்ற இருவரையும் மதிக்கின்ற ஒரு பற்றியும் இங்கே உருவாக்கியிருக்கிறார்கள். ஆகவே பெற்றோரை போற்றுவதும் கற்றோரை போற்றுவதும் நம்முடைய கடமையாக கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இந்த இயக்கம் சேலத்தின் மாநிலத்தின் ஒரு இதயமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அமைப்பை நான் வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன், போற்றுகின்றேன். இங்கே இருக்கின்ற நம்முடைய செயலாளர் ரவி அவர்களையும் பாராட்ட வேண்டும். நம்முடைய தலைவர் நிறுவனர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு ஒரு வலதுகரமாக அவரோடு எப்போதும் வலம் வருகின்றார். வலம் வருவதால் அவர் வலதுகரமாகிவிட்டார். அந்த வகையிலே அவரோடு வலம் வந்து இந்த அமைப்புக்கு ஒரு பலமாக இருக்கின்றார். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இங்கே இருக்கின்றார்கள். நிறைய பேர் நான் பார்க்கிறேன். இந்த அமைப்பின் உறுதுணையாக, ஒரு ஒரு துணையாக, ஒரு துணையாக, ஒவ்வொன்றிலும் துணையாக அவர்கள் பயணிக்கின்ற காட்சிகளை பார்க்கின்ற போது இந்த இயக்கம் பண்புள்ள இயக்கம், பாசமுள்ள இயக்கம், பாதுகாக்கப்பட வேண்டிய இயக்கம். ஆகவே எல்லோரும் இணைந்து இந்த அமைப்பை இன்னும் மேலோக்க வேண்டும். மாலையில் பட்டிமன்றம் இருக்கிறது. அதில் நான் நடுவராக பேச வேண்டியிருக்கிறது. மணி இப்போது 1:30 ஆகி இருக்கிறது. இதற்கு மேலே நான் பேசிக்கொண்டிருந்தால் உணவு அங்கே ஆறிவிடும் போல் இருக்கிறது. ஆகவே என்னுடைய பேச்சினை இத்துடன் நிறுத்தி கொண்டு வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை நோக்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம். நிச்சயம் உலகம் அனைவரையும் பாராட்டும். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக உரையாற்றிய வாழ்த்துரை வழங்கிய தாமரை பூவன் ஐயா அவர்களுக்கு அகில இந்திய tamilsangam சார்பாக பொன்னாடை போர்த்தி இருந்தாலும் வாழ்த்து தெரிவிக்கிறேன். நன்றி ஐயா. அடுத்ததாக சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு வணிகர் சங்க